ஆனா இங்க அந்த வறட்டு கௌரவம், வறட்டு கௌரவம், ஒன்னில்லாத கௌரவம், வறட்டு கௌரவம். நான் இப்படிதான் இருப்பேன். கடந்த கால வரலாறு, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, எத்தனை காலம் தான் சொல்லிட்டு இருப்பீங்களா நீங்க? இனி நம்ம ஆள வேண்டாமா? ஆளணும். ஏன்னா இவங்க யாரும் நம்ம கேட்கறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. கர்நாடகாவில் குமாரசாமி 36 எம்எல்ஏ, 3 முறை முதலமைச்சர். ஏன் அவங்க அப்பா தேவகவுடா 12 எம்பி, பிரதமரே இல்லை. இப்படி எல்லாம் எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு. கேரளாவில் ஈழவ சமுதாயம் மிக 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 பின்தங்கிய சமுதாயம். அந்த சமுதாயத்தை பார்த்து கூட மாட்டாங்க. மலையாள சமுதாயம், தென்மலையாள சமுதாயம். அப்படி அங்கே நாராயண குரு என்று ஒரு பெரியவர் வந்தார். அந்த சமுதாயத்தை ஒருங்கிணைத்தார். சமுதாயம் எல்லாமே நாராயண குரு பின்னாடி வந்தாங்க, கட்டுக்கோப்பா வந்தாங்க. இன்னைக்கு கேரளாவில ஈழவ சமுதாயத்துக்கு 14 விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு கேரளாவில கொடுக்குறாங்க. 14 விழுக்காடு. ஏன்? ஒட்டுமொத்த சமுதாயமும் நாராயண குரு பின்னாடி வந்தாங்க. ஆனா இங்க அந்த வறட்டு கௌரவம், வறட்டு கௌரவம், ஒன்னில்லாத கௌரவம், வறட்டு கௌரவம். நான் இப்படிதான் இருப்பேன். கடந்த கால வரலாறு, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, எத்தனை காலம் தான் சொல்லிட்டு இருப்பீங்களா நீங்க? இனி நம்ம ஆள வேண்டாமா? ஆளணும். ஏன்னா இவங்க யாரும் நம்ம கேட்கறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம கேட்கறது என்ன? இந்த பிள்ளைகள் படிப்பு வேலைன்னா கேட்கிறோம், அதை கூட நாங்க கொடுக்க மாட்டோம். முடிவு இருக்கிறாங்க. அதை நீங்க என்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்குதான் நம்ம முன்னேறுவோம். நாலு அழுத்தம் கொடுத்து பார்ப்போம். எதுக்கு? பிள்ளைங்க படிக்கிறதுக்கு. ஐயா, படிச்ச பிள்ளைங்க வேலைக்கு போக முன்னேற வேற என்ன கேட்கணும்? எவ்வளவு வேலை கூலி வேலை பண்ணிக்கிட்டு, கொத்தனார் வேலை பண்ணிக்கிட்டு, கல் உடைச்சிக்கிட்டு, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு, ரோட போட்டுக்கிட்டு, தார் ரோட போட்டுக்கிட்டு, குவாரியில வேலை செஞ்சுக்கிட்டு எவ்வளவு காலமா இது செஞ்சுட்டு இருக்க போறோம்? நமக்கு மட்டும் இந்த ஆட்சி அதிகாரம் இருந்தா போதும், சின்ன கையில் இருந்தா. இப்ப இருக்கிறவங்களுக்கு மனசு இல்ல, மனசு இல்ல. ஏன் மனசு இல்லைன்னு தெரியுமா? நீங்க எல்லாம் படிச்சு முடிச்சீங்கன்னா அவங்களுக்கு யார் ஓட்டு போடுவா? படிச்சா நீங்க விவரமாயிடுவீங்க. உங்களை கூலியா வச்சிருக்கணும், குடியாரனா வச்சிருக்கணும், அப்படியே இருக்கணும். நீங்க வளரக்கூடாது, படிக்க கூடாது, ஓட்டு மட்டும் போடணும். தேர்தல் வந்ததுன்னா நீட்டுவாங்க ஓட்டு.
500, 1000, 300, 2000, அவ்வளவுதான். அந்த தேர்தல் ஒரு நாள் போன வரைக்கும் நல்லா இருப்பீங்க. நான் நீ உங்களை நான் சொல்றேன், பொதுவா நான் சொல்றேன், உங்க சமுதாயத்தை சொல்லிட்டு இருக்கேன். கஷ்டமா இருக்கு. எவ்வளவு காலமா போராட்டம், எத்தனை போராட்டம் செய்யணும், இதுக்கப்புறம் எவ்வளவு போராட்டம் செய்யணும்? நாங்க தயாரா இருக்கோம் போராட்டம் செய்யறதுக்கு, நாங்க தயாரா இருக்கிறோம். ஆனா அது இல்லாம, போராட்டம் இல்லாம நமக்கு வேண்டியது கிடைக்கணும்னா அந்த உங்க கையில இருக்கிறது என்ன? அந்த ஓட்டு, ஒரு ஓட்டு, இந்த ஒரு ஓட்டு. ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்த ஒரு ஓட்டு நீங்க தேர்தல் நேரத்துல போட்டீங்கன்னா போதும், வேற யாரும் தேவையில்லை. கர்நாடகாவில் குமாரசாமி 36 எம்எல்ஏ, 3 முறை முதலமைச்சர். ஏன் அவங்க அப்பா தேவகவுடா 12 எம்பி, பிரதமர் இல்லை. இப்படி எல்லாம் எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு. கேரளாவில் ஈழவ சமுதாயம் மிக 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 பின்தங்கிய சமுதாயம். அந்த சமுதாயத்தை பார்த்து கூட மாட்டாங்க. மலையாள சமுதாயம், தென்மலையாள சமுதாயம். அப்படி அங்கே நாராயண குரு என்று ஒரு பெரியவர் வந்தார். அந்த சமுதாயத்தை ஒருங்கிணைத்தார். சமுதாயம் எல்லாமே நாராயண குரு பின்னாடி வந்தாங்க, கட்டுக்கோப்பா வந்தாங்க. இன்னைக்கு கேரளாவில ஈழவ சமுதாயத்துக்கு 14 விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு கேரளாவில கொடுக்குறாங்க. 14 விழுக்காடு. ஏன்? ஒட்டுமொத்த சமுதாயமும் நாராயண குரு பின்னாடி வந்தாங்க. ஆனா இங்க அந்த வறட்டு கௌரவம், வறட்டு கௌரவம், ஒன்னில்லாத கௌரவம், வறட்டு கௌரவம். நான் இப்படிதான் இருப்பேன். கடந்த கால வரலாறு, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, எத்தனை காலம் தான் சொல்லிட்டு இருப்பீங்களா நீங்க? இனி நம்ம ஆள வேண்டாமா? ஆளணும். ஏன்னா இவங்க யாரும் நம்ம கேட்கறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம கேட்கறது என்ன? இந்த பிள்ளைகள் படிப்பு வேலைன்னா கேட்கிறோம், அதை கூட நாங்க கொடுக்க மாட்டோம். முடிவுல இருக்கிறாங்க. அதை நீங்க என்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்குதான் நம்ம முன்னேறுவோம். இல்ல இதே நிலைத்தான், இதே கூடம் கோமளம் கூடம் கஞ்சியோ கூடம் குடிசையில ரோடு போட்டு கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு அவனை வெட்டியா பேசி அவனை திட்டிக்கிட்டு இப்படிதான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கீங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் 109 பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஐபிஎஸ் என்ன? போலீஸ். மூத்த தமிழ்நாட்டுல மூத்த அதிகாரி எல்லாம் டிஜிபி, ஏடிஜிபி, டிஐஜி, ஐஜி. இந்த 4 பெரிய அதிகாரிகள் 109 பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அந்த 109 பேர்ல எத்தனை வன்னியர்கள் தெரியுமா? எத்தனை?
ஒண்ணுதான். அப்போ இதுதான் சமூக நீதி இல்லையா? என்ன சமூக நீதி இருக்கு அப்போ? அப்ப இந்த சமுதாயம், இந்த மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், ஓரங்கட்டப்படுகிறார்கள், விட்டு இதெல்லாம் செயல்பட்டுகிறார்கள். திட்டம் தான், திட்டம் தான். படிக்கக்கூடாது, வராமல் கூடாது. ஐஏஎஸ் இருக்காங்க தெரியுமா? கலெக்டர்லாம், கலெக்டருக்கு மேல செயலாளர், செக்ரட்டரி, மொத்தம் கிட்டத்தட்ட 123 பேர் இருக்கிறாங்க ஐஏஎஸ், மூத்த ஐஏஎஸ். அது 53 செயலாளர்கள். செயலாளர்கள்ல இப்ப எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டரி, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டரி, என்வாயர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டரி, செக்ரட்டரி லெவல்ல 53 டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல எத்தனை வந்து தெரியுமா? எத்தனை? ஜீரோ, பூஜ்ஜியம். அப்போ என்னங்க நம்ம பண்றோம்? அப்போ எப்ப நமக்கு வரப்போகுது அது? அந்த வேகம், அந்த கோபம், அந்த உணர்வு எப்ப வரப்போகுது உங்களுக்கு? ஐஏஎஸ், ஐபிஎஸ் இவங்கதான் என்ன செய்வாங்க? கொள்கை முடிவு தமிழ்நாட்டில் எடுப்பாங்க. இவங்கதான், இவங்க சொல்லிதான் அமைச்சர்களோ முதலமைச்சரோ கையெழுத்து போடுவாங்க. அந்த கொள்கை முடிவு எடுக்கின்ற இடத்துல யாருமே இல்லை, யாருமே இல்லை. ஐயா எல்லாம் போராடி, காடுவெட்டியார் வந்து எல்லாம் போராடி 20 விழுக்காடு எம்பிசி ஐயா வாங்கி கொடுத்தார். இதே இன்னைக்கு அந்த எம்பிசி நமக்கு கிடைக்குதா? இல்ல. தமிழ்நாட்டுல 115 சமுதாயம் இருக்கிறது எம்பிசில. 115 சமுதாயத்துல 114 சமுதாயம் அவங்களுடைய மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா தமிழ்நாட்டுல? 6.7 விழுக்காடு. 115 சமுதாயத்துல 114 சமுதாயத்துடைய மக்கள் தொகை கணக்கு 6.7 விழுக்காடு. அந்த 115 சமுதாயத்துல ஒரு சமுதாயம் வன்னிய சமுதாயத்துடைய மக்கள் தொகை கணக்கு எவ்வளவு தெரியுமா தமிழ்நாட்டுல? 14.1%. ஆனா அந்த 20%ல நமக்கு எவ்வளவு கிடைக்குது? மீதி 114 சமுதாயம் எவ்வளவு கிடைக்குது தெரியுமா? அந்த 20 வேலையில இல்ல 100 வேலை இருக்கு. 100 வேலையில 6.7 விழுக்காடு சமுதாய மக்கள் தொகை உள்ள அந்த சமுதாயங்களுக்கு 75 வேலைகள் கிடைக்குது. ஆனால் 14.1% மக்கள் தொகையில தமிழ்நாட்டில் இருக்கிற சதவீதத்துக்கு எவ்வளவு கிடைக்குது? வெறும் 25 வேலைகள் கிடைக்குது. இது நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்க போறீங்க? ஆனா இந்த குரூப் அந்த குரூப், இந்த கட்சி அந்த கட்சி பிரித்து இழுத்து இழுத்து ஒண்ணு இல்லை. இன்னைக்கு வாங்க, எப்ப வரப்போறீங்க? இதுக்கப்புறம் எப்ப வரப்போறீங்க? இதுக்கப்புறம் ஐயான்னு ஒரு மனிதர் இருக்க போறதுல தோண புதுசா வரப்போறது கிடையாது. ஐயா 100 வயசு 110 வயசு வரைக்கும் இருக்க போறார். ஆனா ஐயா போன்றவர்கள் ஒரு முறை தான் வருவாங்க.
ஐயா போன்ற இனி யாரும் பிறக்க போறது கிடையாது. ஐயா அவரோட நோக்கம் என்ன? சமுதாயம் முன்னேறணும். திருநாவுக்கீடுக்காக எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கிறார், எவ்வளவு அவமானப்பட்டிருக்கிறார் ஐயா. அதனால நீங்க வாங்க, உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேட்கிறேன், ஒற்றுமையா வாங்க. ஐயா யார சொல்றாரு பின்னாடி எல்லாம் வந்தா போதும், வேற எல்லாமே ஓரங்கட்டப்படுவார்கள், ஓரங்கட்டப்படுவார்கள். நமக்கு அந்த அதிகாரம் கொஞ்சம் வந்ததுதான் போதும். நம்ம வேண்டிய வேலைகள் கையெழுத்து போட்டு போடலாம். வேலைகள், கல்வி, வேலை வாய்ப்பு, முன்னேற்றம் எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுக்காகத்தான் நீங்க இன்னைக்கு ஒரு வாய்ப்பு அம்மா கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயமா இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போன முறை இந்த தேர்தல் நேரத்தை கூட இப்பதான் போகல, போது நான் வர வந்து வர சொல்லியிருக்கிறேன் நானு. அதனால நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருங்கள். நிச்சயமாக நமக்கு வேண்டியது என்ன? நம்ம பிள்ளைகள் படிப்பு, படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை, சுயமரியாதை நம்ம வாழ்வோம், சுயமரியாதை நம்ம வாழ்வோம். அதுதான் நம்மளுடைய விருப்பம். அதான் சமூக நீதி, அதான் சமூக நீதி. யாருக்கும் எதிரி நம்ம கிடையாது. நம்ம யாருக்கும் எதிரி கிடையாது. நம்மளுடைய எதிரி யாரும் இல்லை. நம்முடைய எதிரின்னா அந்த வறுமை. எல்லாத்தோட மிகப்பெரிய எதிரி யாருன்னா இந்த சாராயம், இந்த மது. இப்ப அதோட பெரிய மோசமானது வந்து இந்த கஞ்சா, போதைப் பொருள் மிகப்பெரிய மோசம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம மட்டும்தான் அதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம், யாரும் பேசுறது கிடையாது.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.